இனப்பிரச்சினைக்கு தீர்வு இல்லை, அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம் எச்சரிக்கும் மைத்ரி. தேசிய இனப்பிரச்சினைக்கோ நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளுக்கோ இதுவரையில் காத்திரமான தீர்வு திட்டம் ஒன்று எட்டப்படவில்லை என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஒப்புக்கொண்டுள்ளார். Sri Lanka வின் எழுபத்தோராவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு ஜனாதிபதி தலைமையில் Colombo காலிமுகத்திடலில் ஆரம்பமாகியுள்ளது. இந்நிலையில் குறித்த நிகழ்வில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில், சுதந்திரத்திற்கு முன்னதாக காணப்பட்ட வெளிநாட்டு மேலாதிக்கம் இன்னமும் தொடர்கிறது. அது வேறு வடிவங்களில் நீடிக்கிறது. நாடு சுதந்திரமடைந்து எழுபத்தொரு ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்படவில்லை. இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதாக அரசியல்வாதிகள் பேசிய போதிலும் இதுவரையில் தீர்வு எட்டப்படவில்லை. தேசிய அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதற்கு தற்போதைய அரசாங்கம் முனைப்பு காண்பித்து வருவதாக தகவல்கள் காண கிடைக்கிறது. நாட்டுக்கு தேசிய அரசாங்கம் தற்பொழுது தேவையில்லை, அதை நாம் நிராகரிப்போம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் உருவாக்கிய தேசிய அரசாங்கம் எதை செய்யக்கூடாதோ அவற்றை மட்டுமே செய்தது. எதுவிதமான நல்ல காரியங்களையும் செய்யவில்லை என அவர் கடுமையான விமர்சனம் ஒன்றை முன்வைத்துள்ளார். அத்துடன் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமை குறித்து எந்தவொரு அரசு சார்பற்ற நிறுவனமும் கேள்வி எழுப்பவில்லை என சுட்டிக்காட்டியுள்ள அவர், ஊழல் மோசடிகள் மற்றும் பாதாள உலகுக்குழு செயற்பாடுகளை இல்லாதொழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.